கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் மேல் மேன்மையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரோமருக்கு எழுதின கடிதம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். ஒரு அருமையான வார்த்தையை பவுல் சொல்லுகிறார். நடைமுறையில ஏதாவது ஒரு விதங்களிலே யாரோடாவது நமக்கு ஒரு பிரச்சனை வந்துவிடும். அந்த சமாதான குறைவு, சமாதான குலைச்சல் வரும். இந்த சமாதான குறைவும் குலைச்சலும் வரும் பொழுது நாம் புலம்பி தீர்க்கிற மக்களாய் நாம் காணப்படுவோம், அல்லது கோபப்பட்டு வேறு விதமான செயல்பாடுகளுக்குள்ளாக செல்லுகிற மக்களாய் காணப்படுவோம். ஆனால் பவுல் சொல்லும் பொழுது கூடுமானால் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், நிச்சயமாக அநேக இடங்களிலே அந்த காரியங்கள் முடியாது. If possible என்கிற வார்த்தையே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குள்ளாகவும் அதிசயங்களுக்குள்ளாகவும் மாற்றுப்பாதையிலும் நடத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. பாருங்கள், இந்த கூடுமானால் என்கிற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் நிறைவுகளை, மேன்மைகளை, தெளிவுகளை பார்க்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். யார்ட்டாச்சும் போய் கடன் வாங்க போனாக்க, உங்கள்கிட்ட ஒரு உதவிக்காண்டு வந்திருக்கேன், முடிஞ்சா எனக்கு இந்த உதவியை செய்யுங்கம்பாங்க. நான் உங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்திருக்கிறேன், முடிஞ்சா என்னோட நேரம் ஒதுக்குங்கள் என்பார்கள். எனக்கு இந்த பாடம் புரியவில்லை, முடிந்தால் எனக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி கற்றுக் கொடுங்கள் என்பார்கள். இந்த முடிந்தால் என்கிறது, கூடுமானால் என்கிற வார்த்தை வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில மக்களோடு பின்னி பிணைந்த ஒன்றாய் காணப்படுகிறது. அப்படித்தான் வேதத்திலே மார்க்கு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே ஒரு அருமையான மனிதன் தன் மகனுடைய பாடுகளை பார்க்க மனமொட்டாதவனாக ஆண்டவரை சந்தித்து அவரோடு பேசி, எப்படியாவது என் மகனுக்கு நீர் சுகமளிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசிக்க கூடுமானால் என்கிறார். இந்த கூடுமானால், விசுவாசிக்க கூட, விசுவாசம் இல்லாமல் அவன் வரவில்லை. ஆனால் அந்த விசுவாசத்தின் ஆழம் சரியாய் பொருந்தி வர வேண்டும். இறைவனோடு உண்டான உறவிலே அவன் தெளிவுகளை காண்பிக்கும் பொழுதுதான் அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும், மகனை மகனுடைய சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் ஒன்பதாம் அதிகாரத்துல மார்க் நற்செய்தி, அவன் சுகத்தை பெற்றுக் கொள்கிறான். இந்த கூடுமானால், விசுவாசிக்க கூடுமானால், இந்த கூடுமானால் தருகிற வெற்றி. ஆண்டவர் அத்தோடு விட்டுவிடவில்லை. கூடுமானால் என்கிற பதம் பல இடங்களிலே பல நிலைகளில் நம்மை சீரமைக்க உதவுகிற ஒன்றாய் காணப்படுகிறது.
இந்த உலகத்துல நற்செய்தியாளர்கள், நற்செய்தியை சொல்லுகிறவர்கள், இறைவனை பிரசங்கிக்கிற மக்கள் அநேக மக்கள் உண்டு. ஆனால் அங்கே வேறு விதமான மக்களும் உள்ளே புகுந்து தவறான நடவடிக்கையிலே கொண்டு போகிற மக்களாய் காணப்படுகிறார்கள். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே அழகான ஒரு பகுதியை அங்கே மையப்படுத்துகிறார். ஏனெனில் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள கிறிஸ்துகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளங்களை செய்வார்கள். கூடுமானால் பெரிய அடையாளங்களை செய்வார்கள். யார? விசுவாசத்துல வேரூன்றி இருக்கிற மக்களை மாற்றி அனுப்பும்படியாக கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகங்களும் எழும்பி பிரகாசிக்கும். அவர்கள் கூடுமானால் அவர்களை வஞ்சி அப்படி என்று சொன்னால் அது சற்று கடினம், முடியாது. விசுவாச கூட்டத்தார் விசுவாசத்தில் நிலை பெற்று ஓங்குகிறார்கள். ஆனால் அவர்களையும் வஞ்சிக்கத்தக்கான மக்களை எழும்புவார்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் சிந்திக்கிற இந்த காலங்களில இந்த கூடுமானால் என்கிற பதம் என் வாழ்க்கையில வருகிறது என்று சொன்னால், கூடுமானால் நான் சிநேகமாய் மற்ற மக்களோடு இருப்பது மட்டுமல்ல, கூடுமானால் கள்ள தீர்க்கதரிசிகள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு நான் என்னை காத்துக்கொள்ள வேண்டும். அந்த காத்துக்கொள்ளுதல் வரும் என்று சொன்னால் வெற்றியான வாழ்க்கை நிறைவிலே இறைவனை மகிமைப்படுத்த முடியும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கூடுமானால் எல்லாரோடும் ஆண்டவரே நாங்கள் பட்சமாய் இருக்க கிருபை பாராட்டும். கூடுமானால் ஆண்டவரே நாங்கள் வஞ்சிக்கப்படாதபடி எங்களை காத்துக்கொள்ள கிருபை பாராட்டும். உம்முடைய நிறைவே எங்கள் பிரசன்னமாய் இருக்கட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.